என் பேரு நான் இந்தியாவில் பிறந்தாலும் வளர்ந்ததெல்லாம் அமெரிக்காவில் நான் இந்தியாவுக்கு திரும்பி வர ஒவ்வொரு தடவையும் இங்க இருக்கிற மக்கள் ஏழ்மையிலையும் வறுமையான சூழ்நிலையிலும் இருக்கிறத பாக்கிறப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் இங்க சில பெரிய நகரங்களில் இருக்கிற சில தன்னார்வ தொண்டு நிறுவனங்களோட சேர்ந்து நானும் கொஞ்சம் நாள் சமூக சேவை செஞ்சுட்டு இருந்தேன் ஒரு தடவை ஈஷா வித்யா பள்ளிக்கூடத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது அந்த குழந்தைகளுக்கு உதவுறதுக்கு ஆட்களும் பக்கத்துல எந்தவித வசதிகளும் இல்லாததால அந்த கிராமப்புற மக்கள் சமூகத்தால புறக்கணிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்றத நான் பார்த்தேன் இதுக்காக ஒரு பிரச்சார இயக்கத்தை ஆரம்பிச்சு ஈஷா வித்யால படிக்கிற ஏழை குழந்தைகளுக்கு பணம் திரட்டினேன் இந்த பள்ளி எப்படி தனித்தன்மையோட இயங்குதுன்னு பாக்குறதுக்காக அங்க போனப்போ நான் பார்த்த விஷயங்கள் என்னோட எல்லா எதிர்பார்ப்புகளையும் மிஞ்சிடுச்சு ஈஷா வித்யாவோட வேலைகளை பார்த்து நான் அசந்து போயிட்டேன் இப்போ ஈஷா வித்யால முழு நேர தன்னார்வ தொண்டரா இருக்கிறேன் நான் முதல் முறையே அந்த ஸ்கூலுக்கு வந்தப்போ குழந்தைங்க அவங்களோட ஸ்போர்ட்ஸ் டே கொண்டாடிட்டு இருந்தாங்க அன்னைக்கு அந்த குழந்தைங்க நிறைய போட்டிகளில் கலந்துக்கிட்டு அவங்களோட திறமைகளை பல நிகழ்ச்சிகள் மூலமா வெளிப்படுத்திட்டு இருந்தாங்க அவங்களோட உற்சாகத்தையும் துடிப்பையும் அங்கிருந்து எங்க எல்லாராலேயுமே உணர முடிஞ்சது அன்னைக்கு மட்டும் இல்ல எப்பவுமே இந்த குழந்தைங்க இப்படிதான் உற்சாகமா இருக்கிறாங்க அப்படின்னு பின்னாடி தெரிஞ்சுக்கிட்டேன் அங்க இருக்கிற டீச்சர்ஸும் இதே தான் என்கிட்ட ஷேர் பண்ணிட்டாங்க Here we are following the interactive Even the students also very really happy to come to this I am the principal of this school, Ms. Navanath Krishnan. I am really be proud of being a principal of this school. This school provides all the facilities to our children. Though it is located in the rural area, but the facilities available inside the school, it is equivalent to almost the standard of international schools. கம்ப்யூட்டர் நான் இந்த குழந்தைங்க இருக்கிற வீடுகளையும் அவங்களோட கிராமத்தையும் கூட போய் பார்த்தேன் இந்த குழந்தைங்களோட பெற்றோர் என்ன நினைக்கிறாங்க நானே ஆறாவது வரைக்கும் படிச்சேன் படிப்பே இல்லைங்களா

வந்து ஒரு நல்ல ஒரு சலுகைகள் கிடைச்சிருக்கிறாங்க குழந்தைகள் இங்கிலீஷ் படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு நூறு ஆண்டு வாழணும் அவங்க ஆயிரம் ஆண்டு வாழணும் என்னுடைய ஆசைகள் இதே மாதிரி என்னுடைய குழந்தை போல இன்னும் பல குழந்தைகள் படித்து நல்லா இந்த ஈசா மூலியமா வெற்றி பெறணும் அதுக்கு எனக்கு எனக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சிருக்கேன் I love the school very much. I have many friends in my school and I thank The donors. Uh, in fact, I am a scholarship student. The uh, teachers will uh, teach us many things, which is uh, need for our life. Uh, they teach that we should not be jealous. Uh, when we are angry, we should not use harsh words. And they are giving uh, opportunities for many students. My name is Sakshi. I am studying sixth channel. My parents are. Uh... farmers I help to thank the donors because I am a scholarship student. ஸ்காலர்ஷிப் வாங்காத குழந்தைங்க கூட நன்கொடையாளர்களை பத்தி ரொம்ப உயர்வா பேசுறாங்க இந்த மாதிரி முறையான கல்வி இவங்களுக்கு கொடுக்கப்படலைன்னா இந்த குழந்தைங்களும் அவங்களோட பெற்றோர் மாதிரியே தினக்கூலி வேலைக்கு தான் போயிருப்பாங்க இன்னும் சொல்ல போனா பெரும்பாலான ஈஷா வித்யா பள்ளி குழந்தைங்க அவங்க பரம்பரையிலேயே முதல் முறையா ஸ்கூலுக்கு போறவங்களா இருக்கிறாங்க கிராமப்புற மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படை தேவைகள் நிறைய இருந்தாலும் அதில் கல்வி ரொம்ப முக்கியமானதா இருக்குது ஏன்னா படிப்பறிவினால தான் நீண்ட கால மாற்றங்கள் ஏற்படும் ஈஷா வித்யா டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டுக்கு போய் பாருங்கள் இந்த குழந்தைங்களோட கதை என்ன உருக்குன மாதிரி உங்களையும் கண்டிப்பாக நிகழ வச்சிடும்